இட்லி தோசை மாவு இல்லைங்களா, லஞ்ச் பாக்ஸ் பசங்களுக்கு இன்ஸ்டன்டா ஏதாவது செஞ்சு கொடுக்கணும் அப்படின் போது இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷை ட்ரை பண்ணுங்க. நிஜமாவே செம்ம சூப்பரா இருக்கும். அதுக்கு ஒரு கப் அவல் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு பேப்பர் அவல் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட திக்கான அவல், பேப்பர் அவல் எது இருக்கோ அதை எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஒயிட் அவல் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும், பசங்களுக்கும் சாப்பிட பிடிக்கும். இதை ஒரு ரெண்டுல இருந்து மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா அப்பதான் வந்து அதுக்கு மேல இருந்த அந்த டஸ்ட் எல்லாம் போகும். அந்த அவல் ஒரு மாதிரி வாசனை வரும்னு சொல்லுவாங்க என்னதான் கழுவுனாலும். ஸோ ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணீங்கன்னா அந்த எல்லோ கலர்ல இருக்க அந்த பழுப்பு நிறம் எல்லாம் போகிற வரைக்கும் வாஷ் பண்ணி போங்க. இந்த அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுமே இதுக்கு மூழ்கிற அளவுக்கு வரைக்கும் தண்ணி ஊற்றினா போதுங்க. ஏன்னா அவல் நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா நம்மளால வந்து ஷேப் எடுக்க முடியாது. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. பட் வீடியோல வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு அது. இதே நீங்க திக்கான அவல் யூஸ் பண்றதா இருந்தா ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் லைட்டான வார்ம் வாட்டர்ல ஊற வச்சீங்கன்னா கொஞ்சம் சட்டுன்னு ஆயிடும். அது ஊறுற கேப்ல நான் ஒரு கப் அவலுக்கு அரை கப் ரவை எடுத்திருக்கேன். நீங்க வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கால் கப் புளிக்காத தயிர். நீங்க இன்ஸ்டன்டா அப்படியே செஞ்சு சாப்பிட்றதா இருந்தா புளிச்ச தயிர் எடுத்துக்கோங்க. இல்ல லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுக்கறதா இருந்தா நீங்க புளிக்காத தயிர் சேர்க்கறது ரொம்பவே நல்லது. நல்லா வந்து ஒண்ணு சேர திரட்டி விட்டுருங்க இந்த அளவுக்கு. ஸோ அவல் எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு இதுவும் ஊறட்டும். அவல் நல்லா ஊறிடுச்சுங்க. இந்த மாதிரி பல பல பலன்னு வந்து ஒன்னோட ஒன்று ஒட்டாம இருக்கும். நீங்க தண்ணி கரெக்டா சேர்த்துனீங்கன்னா கரெக்டா இருக்கும். இப்ப இது நல்லா கையிலே அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கலாம். எந்த காரணத்தை கொண்டும் மிக்சியில போட்டு அரைச்சிடாதீங்க. ஏன்னா மிக்சியில போட்டு அரைச்சோன்னா ஒரு மாதிரி வழவழன்னு ஆயிடும். சாப்பிடும்போது ரொம்ப ஹார்ட் ஆயிடுங்க. ஏன்னா ஷேப்பும் நமக்கு எடுக்க வராது. ஸோ கையில நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிங்கனாவே நல்லா இதாயிடும். இந்த அளவுக்கு மசிஞ்சா போதும். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சிருந்த தயிர் ரவை கலவையும் அதுல சேர்த்துடலாம். பாத்தீங்கன்னா ரவையும் நல்லா தயிரோட மிக்ஸ் ஆகி ஊறிடுச்சு. கொஞ்சமா சில்லி ஃபிளேக்ஸ் கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. ஏன்னா மறுபடியும் நம்ம தாளிக்கிறப்போ சேர்ப்போம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவுமே உங்களுக்கு தேவைப்படாது எந்த காரணத்தை கொண்டும். ஏன்னா அவல்ல இருக்கிற அந்த ஈரப்பதமும் ரவை தயிர்ல இருக்கிற அந்த ஈரப்பதமே ரொம்பவே போதுமானது. இதுக்கு நல்லா ஒன்று சேர ப கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனா போதும். இப்போ இதை கொஞ்சமா சின்ன சின்ன உருண்டையா எடுத்து நல்லா கையில லைட்டா எண்ணெய் தடவிக்கோங்க. நல்லா எண்ணெய் தடவிட்டு நல்லா உருண்டையாக்கி ஜஸ்ட் ஒரு அழுத்தம் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அழகா குட்டி குட்டியா வந்துரும். இதே மாதிரி நம்ம பிணைஞ்சு வச்சிருக்க மாவு ஃபுல்லாவே செஞ்சு எடுத்துடலாம். உங்ககிட்ட ஸ்டீமர் இருந்தா நீங்க தாராளமே ஸ்டீமர் வைக்கலாம். இல்ல அப்படின்னா இட்லி பாத்திரத்துல கூட வச்சு வேக வைக்கலாம்.
இப்போ இட்லி பாத்திரத்துல வச்சு நல்லா தண்ணி கொஞ்சம் சூடாகட்டும். சூடாகிறதுக்கு முன்னாடி வைக்க வேண்டாம். மூடி போட்டு ஒரு அஞ்சுல இருந்து ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டா போதுங்க. ஏன்னா அவல் அதுக்கு மேல வேக வேண்டியது கிடையாது. நல்லா வாசனை கம கமன்னு வருது. சூப்பரா வந்திருக்குங்க. வாசனையே நிஜமா செம சூப்பரா இருக்கு. தொட்டு பார்த்தீங்கன்னா கையில ஒட்டவும் ஒட்டாது. இப்போ இது ஒரு பிளேட்ல கொட்டி நல்லா ஆற வச்சிருங்க. இந்த சூட்டோட எடுத்தோம்னாக்கா ஒரு மாதிரி குழஞ்சிரும். ஒரு பேன் வச்சு தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நிஜமாக டேஸ்ட் சூப்பராக இருக்கும். எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் சீரகம், சீரகம் லேசாக கொஞ்சம் பொரிஞ்சதுமே ஒரு டீஸ்பூன் வெள்ளை எள். உங்களுக்கு கருப்பு எள் பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் வெள்ளை எள் சேர்க்கும் போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இது மூணு நல்லா பொரிஞ்சு வந்ததும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்க கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலையோட எல்லாம் நல்லா பொரியட்டும். நல்லா ஒன்று சேர கலக்கி விடுங்க. இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் இன்னும் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இன்னுமே சேர்த்துக்கலாம். இல்லை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் இதே போதுமானது. இப்போ இதில் நம்ம செஞ்சு ஆற வச்சிருந்த அவல் இட்லி ஃபுல்லாக சேர்த்துப்போம். நான் எடுத்திருந்த ஒரு கப் ரவையோட அளவுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு இருபத்தஞ்சுலேருந்து ஒரு முப்பது இட்லி கிட்ட வந்திருக்குங்க. இது எல்லாமே நல்லா எண்ணெயில படுற அளவுக்கு பரட்டி விட்டுக்கலாம். இதை போடும்போது ஸ்டவ் ஃபுல்லாக சிம்ல வச்சுக்கோங்க. ஏன்னா சட்டு நீங்கள் ஃப்ளேம் வச்சிங்கன்னா அடி பிடிச்சிடும். அப்புறம் வந்து இட்லியோட எதுவுமே வந்து டேஸ்ட் அவ்வளோ பிடிக்காம போயிடும். ஸோ சிம்லே வச்சு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா பெரட்டி விட்டுட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதை சுட சுட அப்படியே சாப்பிட்டீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா கார சட்னி எது கூட வேணாலும் சாப்பிடலாம். இல்லை அப்படியே சாப்பிட்டாலுமே நிஜமாவே செம்ம சூப்பராக இருக்கும். இப்படி மட்டும் செஞ்சு கொடுத்தமிச்சு பாருங்க. லஞ்ச் பாக்ஸ் நிஜமா செம்ம சூப்பராக காலி ஆகிட்டு வரும். நமக்கும் ஹாப்பியா இருக்குங்க. ஸோ நான் சொல்லி கொடுத்த இந்த மெஷர்மெண்ட்ஸ்லேயே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸ்ல கொடுங்க.